ஸோ nifty யில் 1 hour time frame வந்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டோட ஃபஸ்ட்டு கேண்டில் பிரேக் அவுட் கேண்டிலாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட் கேண்டில் அந்த லெவல்லேருந்து ரிஜெக்ஷன் ஆகி இந்த இடத்துல சப்போர்ட் மறுபடியும் எடுத்துட்டு நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் போயிட்டு எக்ஸாக்டாக க்ளோஸ் வச்சுட்டு தேர்டு கேண்டில் அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மறுபடியும் பிரேக் அவுட் ஆகிட்டு இப்போ ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேண்டில் இந்த லெவல் சப்போர்ட் எடுத்த இடம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேயோட ஹை. ஸோ ப்ரீவியஸ் டே ஹையில் தான் வந்து ப்ரைஸ் ஓப்பன் ஆகிட்டு இன்னைக்கு மேலே போயிருந்தது. ஸோ இந்த இடத்துல இங்கே ஒரு செல்லரோட ஹையையும் அந்த ட்ரெண்டோட லோ ப்ரைஸையும், அதாவது இந்த செல்லரோட ஹையையும் அந்த ட்ரெண்ட் ஃபினிஷ் ஆன அந்த செல்லரோட லோவையும் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ 50% அந்த லெவலில் இருந்து தான் ப்ரைஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து ரிஜெக்ஷன் ஆயிருந்தது. 5 மினிட்ஸில் போய் காட்டுறேன். 5 மினிட்ஸில் ப்ரைஸ் சப்போர்ட் எடுத்த இடம் ப்ரீவியஸ் டே வந்து ஹையு. ஸோ இந்த லெவல்லேருந்து 50% நம்ம மார்க் பண்ண லெவல்லேருந்து தான் ப்ரைஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் பக்கம் ட்ராவல் பண்ணிட்டு அங்கிருந்து மறுபடியும் ஃபாலோ ஆகி அந்த சப்போர்ட்டுக்கே வந்தாங்க. ஸோ இங்கே இன்னொரு லெவல் மார்க் பண்ணுறேன். ஸோ ப்ரைஸோட ஃபர்ஸ்ட் கேண்டில் ஹையையும் அந்த ட்ரெண்டோட பையர் லோவையும் கனெக்ட் பண்ணுறேன். எக்ஸாக்டாக பாருங்க, ப்ரீவியஸ் டேயோட ஹையும் இங்கே இருக்கிற 50%-உம் மேட்ச் ஆகுது. ஸோ இது support zone plus previous day high break out plus 50% கன்ஃபர்மேஷனோட நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த கேண்டிலும் ஒரு கிரீன் க்ளோஸ் வைக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ ப்ரீவியஸ் ஓப்பன் ப்ரைஸைய ஒரு கேண்டில் வந்து க்ளோஸ் வச்சுட்டாங்க. ப்ரைஸ் மறுபடியும் புல் பேக் எடுத்துட்டு சேம் லெவலில் வருது. ஸோ இங்கே தான் நம்ம என்ட்ரி பிளேஸ் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு அந்த லெவலில் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்த லெவல் மேலே போனது ஸ்ட்ராங்காக இந்த ஜோனையும் வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு சின்ன புல் பேக்குக்கு அப்புறம் நல்லாவே நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு ட்ராவல் பண்ணி இந்த ட்ரேடை நம்ம க்ளோஸ் பண்ணோம். ஸோ 26,000 கால் ஆப்ஷனில் தான் இந்த ட்ரேட் நம்ம இந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ 115ல எடுத்த ட்ரேடு வந்து கிட்டத்தட்ட 50 பாயிண்ட்ஸ் பக்கம் இந்த ட்ரேடை வந்து நம்ம கேப்சர் பண்ணணும். ஸோ இங்கேயும் ஒவ்வொரு லெவல்லையும் பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் போயிட்டு நம்ம இந்த இடத்துல இந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணோம். ஸோ 1 ஹவரில் எப்படி மார்க் பண்ணோம் அப்படின்னா செல்லரோட ஓப்பன் டு ஹையை இந்த பையர் க்ளோஸ் வச்சிருந்தாங்க. இங்கே பையரோட ஓப்பன் டு லோவை இங்கே செல்லர் க்ளோஸ் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஜோனை நம்ம வந்து 1 hour support and resistance mark பண்ணிட்டு ட்ரேடு வந்து நம்ம எடுத்த இடம் 115ங்கிற இந்த லெவலில். ஸோ டைம் பார்த்துக்கோங்க, எக்ஸாக்டாக இந்த கேண்டில் வந்து 10:05 என்ட்ரி ஆன இடம். ஆப்ஷன்லையும் இந்த இடம் 10:05 கரெக்டாக இந்த லெவலில் என்ட்ரி ஆனது. ஸோ இங்கிருந்து கிட்டத்தட்ட 50 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்ம இந்த ட்ரேடில் கேப்சர் பண்ணியிருந்தோம். Thank you.